பாவத்திற்கு மன்னிப்பதற்கு தகுதி படைத்தவர்கள் யார் யாருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படாது என்ற ஒரு அற்புதமான அளவுகொலை அல்லாஹ் குரானில் சொல்கிறார் அறியாமையினால் தெரியாமல் சிலர்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் இளமை துடிப்பில் அல்லது கையில் காசு கொளித்திருந்த அந்த சமயத்தில் அல்லது ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் ஒரு சூழலில் தவறு செய்து விட்டார்கள் தவறை நினைத்து வருந்தி காலதாமதம் செய்யாமல் உடனடியாக அஹாவிடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள் அல்லா சொல்றான் எத்து பொதுவாக அவர்களுடைய அந்த தௌபாவை மன்னிப்பை பாவ மன்னிப்பை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று அல்லாஹ் இன்னைக்கு இன்னைக்குதானே செஞ்சிருக்கோம் பார்த்துக்கலாம் ஒரு வருஷம் வரட்டும் இப்போதானே தானே ரமதான் பேருக்கு அடுத்த ரமதான் வரட்டும் சரி சரி எல்லாம் செஞ்சு முடிச்சின்னு கடைசியில ஒரு ஹஜ்ஜி பண்ணிக்கலாம் ஹஜ்ஜி பண்ணால் எல்லா பாவம் போய் கழுகப்பட்டு சுத்தமானவர்களாக அன்று குழந்த பாலகனாக மாறிவிடுவோமே என்றெல்லாம் தாமதப்படுத்த மாட்டார்கள் உடனுக்குடன் அவர்கள் பாவ மன்னிப்புக்கு அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வார்கள் என்ற இறைவனிடத்தை அவர்கள் கேட்பதற்கு முயற்சிப்பார்கள் இவர்களுடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சரா அடுத்த வசனத்தை சொல்றான் வலை சதி தௌவத்த நின்லவீனைய அமல் உலசெய்யார் ஹத்தா இதா ஹல்லரா அஹட ஹுமுல் மௌத்தூ சிலர்களுடைய தௌபாவை பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்க மாட்டான் யாருடைய தௌபாவை ஏற்க மாட்டான் யாருடைய மன்னிப்பை ஏற்க மாட்டான் காலதாமதம் செய்து செய்து ஒரு கட்டத்தில் அவர்கள் மரண வாயிலுக்கு வந்து விடுவார்கள் மரணத்தினுடைய வாசலுக்கு வந்து விடுவார்கள் அப்போ கேட்பாங்க யாரெல்லாம் என்னை மன்னிச்சிடுறா அல்லா அப்படின்னு அவர்கள் அந்த நேரத்தில் செய்யக்கூடிய பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லா சொல்கிறார் அறுபது வருடம் எழுபது வருடம் எத்தனை நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து போனது எத்தனை சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வாய்க்கப்பட்டது அப்பொழுதெல்லாம் கேட்காத பாவ மன்னிப்பு இப்பொழுது மரணத்தை கண்ணுக்கு முன்னால் பார்க்கிற பொழுது வருகிறதா மரணத்தினுடைய ஓசை கேட்கிற பொழுது நாம் எழுகிறதா மன்னிப்புக்கு இப்பொழுது உங்களுக்கு மன்னிப்பு கிடையாது இரண்டு நபர்களுக்கு மட்டும் மன்னிப்பு கிடையாது யார் இறை நிராகரிப்பிலேயே மரணித்து போய்விடுகிறார்களோ அவர்களுக்கும் மன்னிப்பு இல்லை கடைசியில் மரண தருவாயில் மரணத்தினுடைய வாசலிலே வந்து கொண்டு யார் மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களுக்கும் மன்னிப்பு மன்னிப்பு இல்லை யாருக்கு உண்டு யாருக்கு இல்லை என்பதை திருக்குறானிலே அல்லா அழகாக தெளிவுபடுத்துகிறான் இப்ப மூமின்களுடைய பண்பு தங்களுடைய பாவங்களை நினைத்து வருந்த வேண்டும் அல்லாவுகளிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் பாவ மன்னிப்பு கேட்பதன் மூலமாக ஆறு விதமான பலன்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் ஆறு விதமான பழங்கள் எனவேதான் நபிகள் இனி அஸ்டாஃப் சினுல்லாஹ இலை ஃபிக்குல்லியோ மின் சபையீனம் அர்ரா ஃபி ரிவாயா சப் மர்ரா ஒரு அறிவிப்பிலே வந்திருக்கிறதே நபிகள் சொல்வார்கள் ஒரு நாளைக்கு எழுபது முறை நான் பாவம் மன்னிப்பு கேட்பேன் இன்னொரு அறிவிப்பிலே வருகிறது நூறு முறை எல்லா விடத்திலேயும் மன்னிப்பு கேட்கிறேன் என்று ஏன் கேட்க வேண்டும் ஏன் எல்லா முன்பின் பாவங்களும் மன்னிக்கப்பட்ட தியசிருள்ள கல்லாஹ்மா தகப்தினமின் நம்பிகி உமா தஹர் உங்கள் முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று இறைத்தூதர் முகமது நபி சல்லல்லாலையை செல்லும் மணவர்களைப் பற்றி பிரகடலப்படுத்தின ரபுல் ஆலமி அந்த இறுதி தூதர் தன் வாழ்க்கையில் வளமையான செயல்களில் ஒன்றாக வைத்திருக்கிறார்கள் பாவ மன்னிப்பு கேட்பதை உம்மத்திற்கு கற்றுத் தர்றாங்க பாவ மன்னிப்பனுடைய அவசியத்தை அல்லாஹிடத்திலே மீட்சி பெறுவதற்குரிய அந்த உயர்தரமான வழியை அதனுடைய மகத்துவத்தை பெருமானார் உணர்ந்திருந்தார்கள் எனவே தான் தினசரி கேட்டார்கள் வாழ்க்கையில் தெரியுமா குர்கும் மினம்லாஹ் அல்லாஹுடைய உரத்திலிருந்து நமக்கு ஒரு நெருக்கம் ஏற்படும் இறைவனுக்கும் நமக்கும் இடையிலே ஒரு நெருக்கம் பந்தம் இறுக்கமாகும் இது பாவம் மன்னிப்பின் மூலமாக மட்டும்தான் கிடைக்கும் திருக்குறானில் ஆக இம்ரான் என்ற அத்தியாயத்திலே மக்களில் ஆகச் சிறந்தவர்கள் யார் என்று உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று அல்லாஹ் கேட்பான் ஒரு வசனத்திலே உல் நபீக்கும் மிஹைரின் மின் ராணிக்கும் ஆகச் சிறந்த மனிதர்கள் யார் என்று உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்ட ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய சன்மானம் என்ன சொர்க்கம் அதையும் தாண்டி அவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய வெகுமதி என்ன என்னுடைய பொருத்தம் என்று சொல்லிவிட்டு அவர்களுடைய அவர்களுடைய தன்மையை குறிப்பிடுகிறார் அவர்கள் இருப்பார்கள் அவர்கள் பொறுமையாளர்களாக இருப்பார்கள் என்று பட்டியலிடுகிற பொழுது அதிலே முக்கியமாக ஒன்றை பட்டியலிடுகிறான் பொழுதுமே இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இறைவனிடத்தில் நிலத்திலே செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவர்களுக்கும் எனக்கும் இறையிலே இருக்கக்கூடிய பந்தம் எப்படிப்பட்டது என்றால் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்பாகவே அவர்களுக்கென்று நான் எல்லா விஷயத்தையும் தயார் செய்து விட்டேன் ரெடியா இருக்குது அவர்கள் நேரா வர வேண்டியது உள்ள போயிட வேண்டியது சொர்க்கம் என்பதை தாண்டி என்னுடைய பொருத்தம் அவர்களுக்கு உண்டு என்று ரகுல் அளவின் நல்லா திருக்குறானே சொல்லுவார் இறைவனுக்கும் நமக்கும் நெருக்கம் வேண்டும் என்றால் முதலாக அதிகப்படுத்த வேண்டும் இரண்டாவது உள்ளம் தூய்மை அடையும் மூலமாக உள்ளத்தில் இருக்கக்கூடிய அசபிகள் அழுக்குகள் நம் உள்ளத்தில் படிந்திருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் எல்லாம் அகற்றப்படும் ஒரு தவறு செய்கிறான் ஒரு அணியான் ஒரு பாவம் செய்கிறான் ஒன்றும் இல்லை வைத்துக்கொள்ளுங்கள் வெளியே போகிறார் அந்நிய பெண் தவறுதலாக தன் பார்வையிலே விழுந்து விடுகிறாள் அந்த பார்வையை கொஞ்ச நேரம் தொடர்ந்து விட்டார் ஒரு பாவம் தானே அந்நிய பெண்ணை பார்ப்பது ஒரு பாவம் தான் பேசக்கூடாத ஒரு வார்த்தையை பேசிவிட்டார் தொடக்கூடாத ஒன்றை தொட்டு விட்டார் ஒரு பாவம் பாவம் செய்த உடன் என்ன ஏற்படுகிறது அவருடைய உள்ளத்திலே ஒரு கரும்புள்ளி விழுகிறது அந்த கரும்புள்ளியை எது அழிக்கும் லப்பரை கொண்டு எரேசரை கொண்டு அழிக்க முடியுமா அதை அழிக்கக்கூடிய சாதனம் எது அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் ஃபைன் சாப சுத்தில கல்புகு அவர் அல்லாஹவிடத்திலே மன்னிப்பு கேட்டால் பாவ மன்னிப்பு கேட்டால் அவருடைய உள்ளத்தில் விழுந்த அந்த கரை நீங்கிவிடும் உள்ளம் சுத்தமாகிவிடும் பாவ மன்னிப்பு கேட்கல என்ன ஆகும் என்றால் ஃபயின் சாத சாதத்து அந்த பாவ மன்னிப்பு கேட்காமல் அப்படியே விட்டுவிட்டால் அந்த கரை விழுந்து விழுந்து ஒரு கட்டத்திலே துரு ஏறி போய்விடும் இதை குறித்து தான் திருக்குறியில் அல்லா கல்லா குலூவியின் அவர்கள் செய்த தவறின் காரணமாக அவருடைய உள்ளமெல்லாம் துரு அடைந்து விட்டது என்று அல்லா சொல்கிறான் உள்ளத்தில் அழுக்கு அசுத்தம் எல்லாம் நீக்கப்பட்டு உள்ளம் தூய்மை அடையும் இது கிடைக்கக்கூடிய இரண்டாவது பலன் மூன்றாவது பலன் என்ன என்றால் உலகத்திலே கவலை இல்லாதவர்கள் யாரும் இல்லை கஷ்டம் இல்லாதவர்கள் யாரும் இல்லை சிரமம் இல்லாதவர்கள் யாரும் இல்லை இந்த யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் உள்ளத்தில் உறுதியாக எண்ணிக்கொண்டு இஸ்தீகார் செய்ய தொடங்குவார்களே ஆனால் அவர்களின் கஷ்டத்தை அல்லா நீக்குவான் அவர்களுடைய சிரமத்திற்கு மிகச்சிறந்த ஒரு தீர்வை தருவான் அவர்களுடைய சங்கடங்களை இல்லாமல் என்று பெருமக்கள் சொல்லி தருகிறார்கள் நாலாவது பாவ மன்னிப்பின் மூலமாக மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமானது அவர் தேடி தேடி அலையக்கூடிய ரிசுக்கை அல்லா கொண்டு வந்து கொடுப்பான் தேடி தேடி அலையக்கூடிய ரிசுக்கை நம்மை தேடி அல்லாஹ் வர வைப்பான் மலையை கேடி அழுகிறோம் மழை வேண்டுமென்று ஆசைப்படுகிறோம் அல்லாஹ் தருவான் இதையெல்லாம் தாண்டி உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஒரு கூவத்தை ஒரு சக்தியை அல்லாஹ் தருவான் சாலிகளை இஸ்லாம் ஹூதலை இஸ்லாம் தன்னுடைய கூட்டத்தை கூட்டத்தை பார்த்து சொன்னார்கள் யா ஹூ மிஸ்தா சிறு உரப்பக்கும் சும்ம தூம்பு இலகி இருசிலு சமா என்னுடைய சமூகமே இறையோரிடத்தில் நீங்கள் இஸ்ரீ வார்த்தைங்கள் பாவமன்னிப்பு கேளுங்கள் உங்கள் பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டால் அல்லா மலையை கொடுப்பான் மட்டுமல்ல உங்கள் உடலுக்கு தாக்கத்தை தருவான் சக்தியை தருவான் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு நம்முடைய சக்தியை பலத்தை நாம் இழந்து விடுகிறோம் ஒரு சில கட்டங்களிலே நாம் நம்முடைய உடலுடைய திரகாத்திரம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் செய்வதை வளமையாக்கி கொள்ளக்கூடியவர்களுக்கு அல்ல உடலிலும் சக்தியை தருவான் உலகீதியாகவும் சக்தியை தருவான் என்பதாக சொல்லுகிறார்கள் அப்ப நாலாவது விஷயம் நமக்கு இறைவன் சக்தியை தருவதோடு ரிசுக்கை கொண்டு வந்து நமக்கு தருவான் நமக்கு தேவையான மழையை அந்தந்த காலகட்டத்திலே கொடுப்பான் இது இஸ்திவார் மூலம் கிடைக்கக்கூடிய நாலாவது பலன் ஐந்தாவது பலன் அருள் வேண்டும் அருள் வேண்டும் என்று எல்லா நேரலும் நேரத்திலும் அருள்வாயிலை திறந்திருக்காதா என்று இயங்கக்கூடிய நபர்களுக்கு தன்னுடைய அருள் வாசலை அல்லா திறந்து வைப்பான் தன்னுடைய ரஹமத் என்ற வாசனை அவர்களுக்கு அல்லா திறந்து வைப்பான் தன் கூட்டுத்தாரை பார்த்து சொன்ன வார்த்தையை திருக்குறான் பதிவு செய்கிறது யா கௌமி நன்மையை விடுத்து ஏன் தீமையை செய்வதற்கு இப்படி போட்டி போடுகிறீர்கள் உங்களுடைய கடந்த கால பாவங்களை நினைத்து வருந்த வேண்டாமா அப்படி நீங்கள் வருந்தி மன்னிப்பு கேட்டால் இறைவன் உங்களுக்கு அருளை கொடுப்பானே என்று அல்லாஹ் சொல்றான் அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான வழி மிக முக்கியமான பாதை பாவ மன்னிப்பு ஆறாவது நமக்கு இனி ஏற்பட இருக்கக்கூடிய முசீபத்துகள் ஆபத்துகள் சோதனைகள் எல்லாவற்றையும் தடுத்து நிப்பாட்டக்கூடிய கேடயமாக இஸ்திவார் இருக்கிறது முன்னாடி சொன்னது கவலை கஷ்டம் முன்னாடி ஏற்பட்டதெல்லாம் நீங்கிறதுக்கு இனிவரும் காலங்களில் இது இதுபோன்றுண்டான சோதனைகள் பலாயிகள் முசீபத்துகள் ஆபத்துகள் எல்லாவற்றையும் தடுத்து நிப்பாட்டும் கேடையும் இஸ்திஃபார் நபிகள் நாயகத்தினுடைய காலத்தில் அபு முர்சுலா சொல்கிறார்கள் வரலாற்றில் வந்திருக்கிறது தானே சூரிய கிரகணம் ஏற்படுவதற்கு அந்த நேரம் நெருங்குகிறது நபிகள் பதட்டமடைந்து வெளியே வருகிறார்கள் பெரிய வந்து பார்த்தால் எல்லோருடைய முகத்திலும் ஒரு விதமான பயம் தொட்டி கொண்டிருக்கிறது எல்லாத்தையும் ஒரு இடத்துல அழைச்சாங்க உட்கார வச்சாங்க விக்கிரு செய்யுங்கள் என்று சொன்னார்கள் அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று சொன்னார்கள் நீண்ட நேரம் தொழுதார்கள் கியாம் ரொக்கு சஜிதா நீண்ட நேரம் தொழுகை முடிந்தது முடிந்துவிட்டு சொன்னார்கள் இதுபோன்றுண்டான கிரகண சமயங்களிலே இறைவனுடைய கோபப் மனிதர்கள் மீது திரும்பி விடாமல் இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் இறைவனை நனையுங்கள் இறைவனை விக்கிரி செய்யுங்கள் உங்களுடைய பாவத்தை நினைத்து வருந்தி அல்லாவிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள் அந்த கிரகணத்தை அல்லா நீக்கிவிடுவான் என்றார்கள் வழி என்ன என்பதை காட்டுகிற பொழுது நபிகள் நாயகம் இஸ்திகாரை பாவ மன்னிப்பை முதன்மைப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் நம் வாழ்க்கையிலும் ஆபத்துகள் முசிபத்துகள் வராமல் இருக்க நாம் இந்த இஸ்திகுபாரை நம்முடைய வாழ்க்கையில் வளமையாக்கிக் கொள்வோமே நிச்சயம் பெரும் பெரும் ஆபத்து நாம் பாதுகாக்கப்படுவோம் என்பதுதான் இந்த நிகழ்ச்சிகள் மூலமாக இந்த சமூகத்திற்கு அல்லா தருகிறான் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் அன்பர்களே ஒரு மிகச்சிறந்த இஸ்திகபாரை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன் வாய்ப்பிருந்தால் நீங்கள் அதை மனநம் செய்து தினசரி ஓதி வாருங்கள் நபிகள் சொன்னார்கள் நான் பின்னால் சொல்ல இருக்கக்கூடிய இந்த இஸ்திகபாரை எவர் ஒருவர் காலையில் ஓதுகிறாரோ அன்று மாலைக்குள் அவருக்கு மரணம் என்று இருக்குமேயானால் அவர் மரணமடைந்ததற்கு பிறகு நேரடியாக சொர்க்கத்திற்கு போவார் எவர் மாலையில் இந்த இஸ்வாரை ஓதுகிறாரோ அவருக்கு அன்றைய இரவு மரணம் என்றிருந்தால் அல்லது மறுநாள் அதிகாலையில் மரணம் என்றிருந்தால் மரணப்பட்டால் நேரடியாக சொர்க்கத்திற்கு போவார் நம்பிக்கையோடு நிச்சயம் அவருக்கு சொர்க்கம் உறுதி என்றார்கள் நபிகள் உங்களுக்கு ஆசையாக இருப்பது போன்று உங்கள் முகம் எனக்கு காட்டுகிறது சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய நீங்கள் ஆவலோடு இருக்கிறீர்கள் நான்கே வரிதான் நபிகள் நாயகன் கற்றுத்தருகிறார்கள் வாய்ப்புள்ளவர்கள் நீங்கள் போய் நீங்கள் தேடி பார்த்து கண்டுபிடித்து தேவையுடையவர்கள் கேட்டு அறிந்து من انت اللهم انت ربي لا اله الا انت خلقتني انا عبدك وانا على اهدك وضعك مستطعت اعوذ بك من شر ما صنعت ابو لك بنعمتك علي وابو لك بذنبي فاغفر لي فانه لا يغفر الذنوب الا انت ناندو وريد انت استغفارك بيردان سيد الاستغفار يستغفارك اللام تلاي ايضا இதை யார் பிடித்துக் கொள்கிறாரோ நிச்சயம் அவருக்கு சொர்க்கம் உறுதி என்று நபிகள் நாயகம் சல்லல் சொல்லும் சொல்கிறார்கள் எத்தனையோ வரிகளை நாம் மனம் விட்டுக் கொள்கிறோம் எத்தனையோ விஷயங்களுக்காக வேண்டி நேரம் எடுத்து அதிலே கவனம் எடுத்து அதை உள்வாங்கி கொள்கிறோம் அதை செயல்படுத்த முனைகிறோம் நம்மை இந்த உலகத்திலிருந்து நேரடியாக சொர்க்கத்திற்கு கையை பிடித்து அழைத்து செல்லக்கூடிய ஒரு மாபெரும் பொக்கிஷத்தை உங்கள் கைகளில் நான் இப்பொழுது ஒப்படைத்து இருக்கிறேன் செய்துல் விஸ்விகுபா கூகுள் போய் நீங்கள் சர்ச் செய்து பாருங்கள் அது உங்களுக்கு கிடைக்கப்படும் எடுத்து மனநமிடுங்கள் தினசரி ஓரி வாருங்கள் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நாம் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அவனுக்கு பிடித்தமான பிடித்தமான உயர்